இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதிமூன்று, இறை வார்த்தைகள் பத்து முதல் பதினேழு முடிய. அக்காலத்தில் ஓய்வு நாளில் இயேசு தொழுகை கூடம் ஒன்றில் கற்பித்து கொண்டிருந்தார். பதினெட்டு ஆண்டுகளாக தீய ஆவி பிடித்து உடல் நலம் குன்றிய பெண் ஒருவர் அங்கு இருந்தார். அவர் சிறிதும் நிமிர முடியாதவாறு கூன் விழுந்த நிலையில் இருந்தார். இயேசு அவரை கண்டு அருகே கூப்பிட்டு, அம்மா, உமது நோயிலிருந்து நீர் விடுவிக்கப்பட்டுள்ளீர் என்று கூறி தம் கைகளை அவர் மீது வைத்தார். உடனே அவர் நிமிர்ந்து கடவுளை போற்றி புகழ்ந்தார். இயேசு ஓய்வு நாளில் குணமாக்கியதை கண்ட தொழுகை கூட தலைவர் கோபம் கொண்டு மக்கள் கூட்டத்தினரை பார்த்து, வேலை செய்ய ஆறு நாள்கள் உண்டே, அந்நாள்களில் வந்து குணம் பெற்று கொள்ளுங்கள், ஓய்வு நாளில் வேண்டாம் என்றார். ஆண்டவரோ அவரை பார்த்து, வெளிவேடக்காரரே, நீங்கள் ஒவ்வொருவரும் ஓய்வு நாளில் தம் மாட்டையோ கழுதையையோ தொழுகை தொழுவத்திலிருந்து அவிழ்த்து கொண்டு போய் தண்ணீர் காட்டுவது இல்லையோ? பாருங்கள், ஆபிரகாமின் மகளாகிய இவரை பதினெட்டு ஆண்டுகளாக சாத்தான் கட்டி வைத்திருந்தான். இந்த கட்டிலிருந்து இவரை ஓய்வு நாளில் விடுவிப்பது முறை இல்லையா என்று கேட்டார். அவர் இவற்றை சொன்னபோது அவரை எதிர்த்த அனைவரும் வெட்கப்பட்டனர். திரண்டிருந்த மக்கள் எல்லாரும் அவர் செய்த மாட்சிக்குரிய செயல்கள் அனைத்தையும் குறித்து மகிழ்ச்சி அடைந்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், அது ஒரு ஓய்வு நாள், அது ஒரு தொழுகை கூடம். அங்கே நம் ஆண்டவர் இயேசு கற்பித்து கொண்டிருக்கிறார். அங்கே பதினெட்டு ஆண்டுகளாக தீய ஆவி பிடித்து உடல் நலம் குன்றிய ஒரு பெண் இருக்கிறாள். அவரால் சிறிது கூட நிமிர்ந்து பார்க்க முடியாது, கூன் விழுந்த நிலையில் இருக்கிறார். பதினெட்டு ஆண்டுகளாக இந்த ஒரு போராட்டம்.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு நொடிப்பொழுதிலே அந்த மகளை குணப்படுத்தி விடுகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் நோயிலிருந்தும் நம் ஆண்டவர் இப்படியாய் ஒரு நொடி பொழுதிலே நமக்கு விடுதலை கொடுக்க முடியும். பதினெட்டு ஆண்டுகளாக தீ ஆவியின் பிடியினால் இப்படி குறுகி கூன் விழுந்து கிடந்த அந்த பெண் எவ்வளவு வேதனைகளை அனுபவித்திருப்பார். இதோ இப்பொழுது புதியதாக நமக்கு ஒரு நோய் வந்துவிட்டாலே நாம் பயந்து போய்விடுகிறோம், சோர்ந்து போய்விடுகிறோம். இந்த பெண்ணை பாருங்கள், பதினெட்டு ஆண்டுகளாக தன்னுடைய வாழ்க்கையினுடைய பாதி நாள் இந்த நோய்தான். மகிழ்ச்சியை இழந்திருப்பார். நிமிர்ந்து பார்க்க முடியாது என்று சொன்னால் எவ்வளவு ஆசீர்வாதங்களை அவர் இழந்திருப்பார். அப்படிப்பட்ட நிலையில்தான் அந்த ஒரு நோயாளர், அந்த ஒரு பெண்ணை தான் ஆண்டவர் இயேசு இந்த நாளிலே குணப்படுத்தினார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ நம்மால் ஒரு வருடம் இரண்டு வருடம் கூட ஒரு நோயிலிருந்து போராட முடியவில்லை. நாம் சோர்ந்து போய்விடுகிறோம், நம்பிக்கை இழந்து விடுகிறோம். உடனே நமக்கு சரியாக வேண்டும், மருத்துவர் குணப்படுத்த வேண்டும் என்று சொல்லி பொறுமையோடு காத்திருக்க முடியாமல் இருக்கிறோம். இந்த நோய் சரியாக வேண்டுமா, இந்த உணவையெல்லாம் நீங்கள் சாப்பிடக்கூடாது, இதையெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது என்று சொல்லுகிற பொழுதும் கூட தொடர்ந்து நம்மால் கடைபிடிக்க முடியவில்லை, சோர்ந்து போய்விடுகிறோம். ஆனால் இந்த பெண் பதினெட்டு ஆண்டுகள் எவ்வளவு வேதனைகளை அனுபவித்திருப்பாள். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, அம்மா உமது நோயிலிருந்து நீர் விடுவிக்கப்பட்டுள்ளீர் என்று சொல்லி அந்த பெண்ணை கண்டு கூப்பிட்டு குணப்படுத்துகிறார். இன்று நம் ஒவ்வொருவரையும் நம் ஆண்டவர் இயேசு இப்படியாய் கூப்பிட்டு குணப்படுத்த வேண்டும். நோயிலிருந்து நமக்கு, நம் குடும்பத்தில் உள்ளவருக்கு விடுதலை கொடுக்க வேண்டும். அந்த பெண்ணை பாருங்கள், பதினெட்டு ஆண்டுகளாக தீராத நோயோடு தீய ஆவியின் பிடியிலிருந்து வேதனைப்பட்டு கொண்டிருந்த அந்த பெண் தான் நலமடைந்தவுடன், நிமிர்ந்து பார்க்க முடியாத நிலையிலிருந்த அந்த பெண் நிமிர்ந்து பார்க்க தொடங்கியவுடன் அதன் தொடக்கமே எப்படி இருக்கிறது பாருங்கள். உடனே அவர் நிமிர்ந்து கடவுளை போற்றி புகழ்ந்தார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் நிமிர்ந்து பார்த்து ஒவ்வொரு நாளும் கடவுளை போற்றி புகழ வேண்டும். அவர் எவ்வளவோ நன்மைகளை நமக்கு செய்திருக்கிறார். அந்த ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும், அவரை போற்றி புகழ வேண்டும், அவரை ஆராதிக்க வேண்டும், நிமிர்ந்து பார்க்க வேண்டும்.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் கடவுளை போற்றி புகழுங்கள். புகழ்வதற்கு என்ன காரணம் இருக்கிறது? எத்தனையோ காரணங்கள். இந்த இரவை, இந்த பகலை, இந்த நிலவை, இந்த சூரியனை, இந்த காற்றை, இந்த குடிநீரை, இந்த உணவை, இந்த உணவை கொடுத்த ஆண்டவரே உம்மை போற்றுகிறேன், புகழுகிறேன், உம்மை ஆராதிக்கிறேன் என்று சொல்லி எத்தனையோ அற்புதங்களை அதிசயங்களை நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆண்டவரை நாம் போற்றி புகழ்ந்து கொண்டே இருக்கலாம். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அவ்வளவு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து கொண்டிருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இப்படியாக நோய்களிலிருந்து எத்தனை ஆண்டுகளாக இருந்தாலும் அந்த நோய்களிலிருந்து நமக்கு உடனடியான விடுதலை கொடுக்கக்கூடிய நம் ஆண்டவர், நமக்கு நன்மைகளை ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடியவர். நாம் அவரை போற்றி புகழுவோம். அந்த பெண்ணை குணப்படுத்தி அந்த ஓய்வு நாளிலே தொழுகை கூட தலைவர் கோபம் அடைகிறார். ஏனென்றால் ஓய்வு நாளில் இப்படியாய் குணப்படுத்துவது தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதை ஒரு பாவமாக பார்க்கிறார்கள். அங்கே ஒரு மனிதன், ஒரு பெண் பதினெட்டு ஆண்டுகளுக்கு பின்பாக நிமிர்ந்து பார்க்கிறாள், கடவுளுக்கு நன்றி சொல்லுகிறாள், நலமடைந்திருக்கிறார் என்பதையெல்லாம் பார்க்காமல் சட்டத்தை மீறிவிட்டதாக அவள் மீது கோபம் கொள்கிறார். நாமும் நமக்கு உதவி செய்யக்கூடிய நம் குடும்பத்தில் உள்ள பெண்கள், நல்ல மனிதர்களை இப்படிதான் பல நேரங்களிலே தீர்ப்பிட்டு கோபப்படுகிறோம். அவர்களுக்கு அவர்கள் நமக்கு எத்தனையோ நன்மைகளை செய்திருக்கிறார்கள். அதையெல்லாம் மறந்துவிட்டு நாம் கோபப்படுகிறோம். இது தவறு, இந்த தவறை செய்துவிட்டீர்கள், சட்டத்தை மீறிவிட்டீர்கள், ஒழுக்கத்தை மீறிவிட்டீர்கள், அதை செய்துவிட்டீர்கள், இதை செய்துவிட்டீர்கள் என்று சொல்லி நாம் தீர்ப்பிட்டு காயப்படுத்தி கோபப்படுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்மையே நாம் சரி செய்து கொள்வோம். ஆண்டவர் நம் நோய்களிலிருந்து நமக்கு விடுதலை கொடுப்பார். அவரை ஒவ்வொரு நொடி பொழுதும் வாய்ப்பு கிடைக்கிற பொழுதெல்லாம் போற்றி புகழ்ந்து ஆராதிப்போமே. சூக்கே புகழ் மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. பதினெட்டு ஆண்டுகளாக வேதனையோடு இருந்த நபரை ஒரு நொடி பொழுதில் குணமாக்கிய எங்கள் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும்.
ஆண்டவரே, இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். உடல் மன வேதனையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீரே முழுமையான விடுதலை கொடுப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, அன்று ஓய்வு நாளிலே தீ ஆவியின் பிடியினால் கூண் எழுந்து எழுந்து நிமிர்ந்து பார்க்க முடியாமல் இருந்த பெண்ணை நீர் ஒரு வார்த்தை சொல்லி குணப்படுத்தினீரே. அதே உம்முடைய வல்லமையான திருக்கர ஆசீர்வாதத்திற்காய் ஜெபிக்கிறோம். நீரே எங்கள் நோய்களிலிருந்து எங்களுக்கு விடுதலை தாரும். எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களை நோய்களிலிருந்து நீர் விடுவித்து அவர்களுக்கு மீண்டும் பழைய வாழ்க்கையை கொடுப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் மகிழ்ச்சியும் அமைதியும் ஒற்றுமையும் சமாதானமும் நிலைத்திருப்பதாக. திருமணத்திற்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய நம்பிக்கை வீண் போகாதபடியாய் இன்றைய நீர் ஆசீர்வதியும். இயேசுவே ஆண்டவரே, எங்கள் பயணங்களில் கூட இருந்து எங்களை நீர் பாதுகாத்தருளும். எந்த நோய் நொடிகளும் தீய சக்தியின் ஆதிக்கம் எங்களை நெருங்காதபடியாய் பார்த்துக்கொள்ளும். தீய பழக்க வழக்கங்களிலிருந்து, குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை கொடுப்பீராக. இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு மேலான பாதுகாப்பையும் அவர்கள் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் ஞானத்திலும் சிறந்து வளரவும் செய்வீராக. இந்த தேசத்தின் நல்ல தலைவர்களாய் பொறுப்புள்ளவர்களாய் அவர்கள் வளரும்படியாய் செய்வீராக. இயேசுவே ஆண்டவரே, இந்த ஜெப வேளையிலே கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுதலை வேண்டி ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். இதோ அவருடைய உழைப்பை, தொழிலை ஆசீர்வதியும். கடன் பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வர உதவி செய்வீராக. இயேசுவே, அன்பும் பரிவும் இரக்கமும் எங்கள் ஒவ்வொருவரிடத்திலும் நிரம்பி இருப்பதாக. உம்முடைய வார்த்தையை வாசிக்கக்கூடிய நாங்கள் குடும்பமாய் இணைந்து ஜெபிக்கவும் உம்முடைய வார்த்தையின்படி வாழவும் இந்த நாளிலே நீர் ஆசீர்வதியும். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை கொடுத்தருளும். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.